இந்த படத்தில் நான் நடிக்கலை, ஆனால் இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் வரணும் வரணும்னு ஒரு ஆறு மாதமாக நினச்சிக்கிட்டே இருப்பேன். என்ன காரணம்னா, இந்த ரைட்டில் எனக்கு நெருக்கமான என்னோடு இணைந்த மூன்று பேர் இருக்காங்க. அதில் முதலாவதாக மிளகாய் படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ரீச் ஆனதுக்கு காரணமாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோட நட்போடு இருக்கிற நட்டி சார். அடுத்ததா இந்த படத்தோட இயக்குனர் ரமேஷ் அவர்கள், ரமேஷ் சுப்பிரமணியன். மிளகா படத்தில் அவர் வந்து அசோசியேட் டைரக்டர். அவர் எப்படின்னா, என்னுடைய சிந்தனை எவ்வளோ வேகமாக ஓடுமோ அந்த அளவுக்கு அவருடைய டிடிபி ரைட்டிங் ஃபாஸ்ட்டாக ஓடும். நான் டைலாக் எழுதும்போது அந்த படத்தோட டைலாக் வந்து நான் பதினஞ்சு நாள் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நட்டி சார் ஆஃபீஸில் உட்காந்து பேப்பர்லாம் எதுவுமே இருக்காது, சீன் நம்பர் ஒன் ரமேஷ் அப்படிம்பேன், அவர் ரெடி சார் அப்படிம்பாரு. சொல்லிட்டே இருப்பேன். நான் சொல்கிறத விட அது ஃபாஸ்ட்டாக அடிப்பார். சார் அடுத்து சார் இருப்பார், இருங்க ரமேஷ் திங்க் பண்ணிக்கிறேன் அப்படிம்பேன். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிப்பார். அதில் என்ன மதுரை ஸ்லாங் டைலாக் ஃபுல்லாக. நான் மதுரைங்கிறதுனால இப்போ கரண்ட்டில் மதுரையில் என்னெல்லாம் வெக்காபுலரி சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி எழுதிட்டே இருப்பேன். அதை விட ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக படிப்பேன். ஸோ நான் பதினஞ்சு நாள் எழுத நினைச்ச டைலாக்கை பதினோரு நாள் எழுதி முடித்தேன். அவ்வளவு ஸ்பீடான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ரமேஷ் அவர்கள். அதுக்கப்புறம் நான் நடித்த ஜில்லாவில் ரமேஷ் சார் மறுபடியும் ஒர்க் பண்ணார். அப்புறம் இந்த படத்துடைய நிர்வாக தயாரிப்பாளர் பிரான்சிஸ் மார்க்கஸ் அவர்களும் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணாங்க. ஸோ தொடர்ந்து அப்படி நட்பு பல வருஷமாக வந்துக்கிட்டே இருக்கு. ரமேஷ் எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் சினிமா வந்து எப்பயுமே திறமைசாலிகளை ரொம்ப லேட்டாக தானே பயன்படுத்தும். மிளகா ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இத்தனோட போராட்டத்துக்கு அப்புறம் அவருக்கு ப்ரொடியூசரே கிடைக்கல. ஆனால் ஒரு நண்பன் ப்ரொடியூசராக கிடைச்சார். இந்த நேரத்தில் அந்த நண்பர் திருமால் லட்சுமணன் அவர்களுக்கும் அவருடைய மனைவி டி ஷியாமலா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அவருக்கு கை கொடுக்கலைன்னா இந்த மேடை அவருக்கு கிடைச்சிருக்காது சார், இந்த படம் கிடைச்சிருக்காது. என்னுடைய அசிஸ்டன்ட் படம் பண்ணுறாரு கௌரவம் எனக்கு கிடைச்சிருக்காது சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கோ டைரக்டர் சலீம் சையத். சலீம் சையத் அப்படின்னா நான் டைலாக் எழுதின சண்டை படத்தில் நான் அசிஸ்டண்டாக சேர்த்து விட்டேன். அதுக்கப்புறம் நான் இயக்குன மிளகா படத்துடைய இணை இயக்குனர். அதுக்கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் வந்து எங்கே இருக்கேன், நான் நாளைக்கு வந்துடுவேன், உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு இருபது வருஷமாக தொடர்ந்து ஒரு குருவாகவே என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு மனிதர். அவர் இந்த படத்தில் ஒர்க் பண்ண போகிறேன்னு சொல்லும்போது ரமே நான் சொன்னது ஒரே வார்த்தை தான், ரமே சலீம் நீங்கள் ரமேஷுக்கு சீனியர், எந்த இடத்துலையுமே காட்டிடாதீங்க அப்படின்னு. அதேமாரி ரமேஷ் சார் வந்து அப்புறம் எப்பயுமே சீனியர் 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 அப்படி தான் கூப்பிடுவார். ஸோ அந்த நட்பு பார்த்தீங்கன்னா, நம்ம படம் பண்ண லேட்டானாலும் பரவாயில்ல, நமக்கு நமக்கு கீழே வேலை பார்த்த ஒரு பையன் டைரக்ஷன் பண்ணுறான், அவனுக்கு இணைஞ்சு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ கூட எந்த இடத்துலையும் எந்திரிக்காமல் இந்த படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சிருக்காங்க. அதுக்கு இந்த நேரத்தில் உங்கள் மூணு பேருக்குமே நன்றி சார். இந்த படம் வந்து ரைட் இருபத்தி நாலு நாளில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு மார்க்கஸ் சார் சொன்னாங்க.
படத்தோட வெற்றிக்கு நாட்கள் முக்கியம் இல்லை. அது இரநூறு நாள் எடுத்தாலும் சரி, முந்நூறு நாள் எடுத்தாலும் சரி, வெறும் நாற்பது நாள் எடுத்தாலும் சரி. இதுக்கெல்லாம் ஒரு உதாரணமா பதிமூணு நாள் எடுத்த நூறாவது நாள் அப்படிங்கிற படம் நூறு நாள் ஒண்ணுச்சு. நூறு பதிமூணு நாள் ஷூட்டிங், இருபத்தி ஏழு கால் சீட்டு, மணிவண்ணன் சார் டைரக்ஷன் பண்ண படம். ஸோ நாட்கள் முக்கியம் இல்லை, அதில் உள்ள கண்டென்ட் அது எந்த அளவுக்கு புதுசா இருக்கு, மனிதர்கள் பார்க்காத, பிரஸ் பார்க்க பார்க்க பார்க்காத ஒரு ஜானல்ல அந்த படம் இருக்கா, அதுதான் முக்கியம். கண்டிப்பா ரைட்ல அது இருக்கு. ரமேஷ்க்கு இந்த படத்தில் என்ன பிரச்சனைனா ஃப்ரெண்ட்ஷிப் தான் பிரச்சனை. ஒரு மூன்றாவது ஆள் த தயாரிப்பாளர் இருந்தோம்னா, சாரி சார் செலவாயிடுச்சு, நான் என்ன பண்றது, சாரி சார் நான் எதிர்பார்க்கல சார், சார் மழை வந்துச்சு சார், சார் ஆர்டிஸ்ட் லேட்டாகும் சார், அதனால என்னால் முடிக்க முடியல சார் அப்படின்னு நிறைய காரணம் சொல்லலாம். ஆனால் நண்பரையே ப்ரொடியூசர் ஆக்கும்போது காரணம் சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த நண்பர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த படத்தை கொண்டு வருவாருன்னு இந்த நண்பனுக்கு தெரியும். ஸோ அது நடந்துடக்கூடாது, நட்புக்குள்ள விரிசல் பற்றக்கூடாதுங்கிறதுக்காக இருபத்தி நாலு நாள் போட்ட ஷெடியூல அச்சு புரளாம அப்படியே எடுத்தார் ரமேஷ், எனக்கு தெரியும். அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது எங்களுடைய நட்டி சார். நட்டி சார் எப்படின்னா, நட்டி சார் இந்த படத்திற்கு அவருக்கு பெரிய சம்பந்தம் என்னன்னா, ரமேஷ் வளர்ந்ததே நட்டி சார் ஆஃபீஸில் தான்.
இங்கு வருகை தந்து தொடர்ந்து தமிழ் சினிமாவில் கலைஞர்களுக்கும் தமிழ் சினிமாவுக்குமே ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு சப்போர்ட் கொடுத்து கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், முதல்ல முக்கியமாக உங்களுக்கு தான் வந்து முதல் நன்றி. எந்த நேரமாக இருந்தாலும் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் இந்த மேடையை வந்து எங்களுக்கு அமைத்து கொடுக்குற பிஆர்ஓ அவர்களுக்கும், மெயினாக வந்து அதை கொண்டு சேர்த்து மக்கள்கிட்ட வந்து எங்களுடைய பணியை வந்து கொண்டு சேர்க்கிற ஊடக நண்பர்கள் உங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் எப்பயுமே தெரிவிப்பேன். அதை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் வீட்டிற்கும் அனைவருக்கும் இந்த விழாவுக்கு ரொம்ப சிறப்பாக எங்களுக்காக வந்திருக்கக்கூடிய ரவி மரியா அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஏன்னா ரவி மரியா சார், நீங்கள் வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் யார் வருவாங்க, ஏன்னா எல்லா விழாக்குமே இப்போ வந்து ஒரு கெஸ்ட்ஸாக மற்ற இயக்குநர்கள் அவங்கெல்லாம் வராங்க. இந்த விழாவுக்கு யாருமே வரலையே அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க. அதோடைய உங்கள் சிக்னிஃபிகன்ஸ், நீங்கள் ஏன் வந்ததோடைய சிக்னிஃபிகன்ஸும் நீங்கள் சொன்னது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. நட்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறையா வந்து பேசுகிறோம். ஆனால் இந்த படத்தில் வந்து நான் இந்த படத்தில் வந்ததும் ஒரு நட்பு ரீதியாக அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நட்புக்கு வந்து இலக்கணமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேர் இந்த படத்தில் இருக்காங்க. ஒன்று வந்து மார்க்கஸ் அவர்கள், அவர் தான் முதல்ல வந்து என்னை தொடர்பு கொண்டு இந்த படத்தில் என்னை வரவழைச்சார். மார்க்கஸ் எப்படின்னா எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து தெரியும். அந்த மார்க் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லி இருக்கும் நம்ம நுங் நுங்கம்பாக்கத்தில். நிறையா சேனல் இன்டர்வியூஸ்லாம் அங்கே தான் நடக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அங்கே ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணதுலேருந்து தொடர்ந்து வந்து நம்ம கோவிட் டைம்லேருந்து எல்லா டைம்லேயும் நம்ம வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நம்ம ஒரு ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தொடர்பில் இருந்துகிட்டே இருக்கோம். அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாருமே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து எப்படின்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் அவருடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, மார்க்னாலே வந்து எப்பயுமே வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே அந்த ஆஃபீஸில் உட்காந்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை வந்து நாங்கள் put we are putting together project, நீங்கள் அதில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அது ஆப்வியஸாக வந்து கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டோட ரமேஷ் அவர்கள் வருவார் அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவரை நான் ஜில்லால ஒரு நான் நடித்தேன் ஒரு ஒரே ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜய் சாரோட. அதில் இருக்கும்போது அவர் கோ டைரக்டராக இருந்து தொடர்ந்து அவருமே வந்து தொடர்பில் இருந்துகிட்டே இருந்த ஒரு நபர். ஆனால் அவருக்கு பின்னாடி வந்து இப்படி ஒரு நட்பு வட்டம் இருக்குது, அதாவது ஒரு படத்தையே ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து நட்பை வந்து சேர்த்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய பிரமிப்பாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து இவருக்கு வந்து முதல் படம். அண்ட் அது அக்ஷரா அவங்க, அதாவது வந்து இந்த படம் வந்து பல பேருக்கு வந்து முதல் படமாக அமையிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதாவது இவருக்கு டைரக்டருக்கு வந்து ஃபர்ஸ்ட் படம். அதே மாதிரி குணா பாலசுப்ரமணியன் அவர்கள் அவர்களுக்கு தமிழில் வந்து முதல் படம் இசையமைக்கிறாரு. அதே மாதிரி அக்ஷராக்கு வந்து debut film. And Anupama Kumar அவர்கள் அவருடைய அவங்க அவங்களுடைய சன் ஆதித்யாவுக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் படம். யுவினாக்கு அடல்ட் ஆக்டராக இதுதான் ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து பல ஃபர்ஸ்ட்ஸ் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய மிக சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு நாளில் வந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது எனக்கே வந்து சமீபத்தில் தான் தெரியும். ஏன்னா நான் அதில் வந்து ஒரு ஏழு எட்டு நாள் நடித்தேன். எனக்கு வந்து சலீம் சார் இருந்ததுனாலயா இல்லை மணிபாஸ்கர் சார், அப்புறம் ஸ்ரீதர், இவங்கெல்லாம் வந்து ஒரு கோ டைரக்டர்ஸாக ஒர்க் பண்ணும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு பக்காவாக பிளானிங் போயிருக்கு. இந்த படத்தோடைய ஒரு ஷெட்யூலிங்காக இருக்கட்டும், நம்ம ஆர்டிஸ்டோட டேட்ஸ் வாங்கினது எனக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. எனக்கு கொடுத்த டேட்ஸ் எக்ஸாக்டாக வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஒரு செவன் டேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த செவன் டேஸ் ஒரு நாள் கூட மாறலை. இல்லை நமக்கு வந்து கால் ஷீட் இல்லை, இல்லை டேட் வந்து மாறுது, மற்ற ஆர்டிஸ்டோட கால் ஷீட் கிடைக்கல, அந்த மாதிரி எந்த ஒரு ஹிக்கப்ஸுமே இல்லாமல் கரெக்டாக வந்து அந்த எடுத்த நாட்களை அவங்க யூஸ் பண்ணாங்க.